அழுகை குறித்து islam என்ன சொல்கிறது? அழுகை என்பது இதயத்தினுடைய இரக்கம். இதயம் மென்மையாக மாறும்போது அழுகை வரும் என்று islam சொல்லுகிறது. உண்மையில் அழுகை என்று நாம் இங்கே பார்த்தால் அது ஒப்பாரி அல்ல. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத அழுகையெல்லாம் இதயம் மெல்லியதாக மாறும்போது அந்த அழுகைகள் வெளிப்பட்டிருக்கிறது. ஒப்பாரி என்பது ஷைத்தானுடைய செயல், அழுகை என்பது ரஹ்மத்தாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத போது கூட தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி ஒரு நாளும் ஒப்பாரி வைத்ததில்லை. அதைத்தான் islam உம் தன்னுடைய சமூகத்திற்கு சுன்னத்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கின்றார்கள். கட்டுப்பாட்டை மீறி அழுவதோ ஒப்பாரி வைப்பதையோ islam ஒரு நாளும் அனுமதித்ததில்லை. அவருடைய மகன் இப்ராஹிம் மரணித்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ததுமல் ஐன் வ யஹ்ஸுனுல் கல்ப், கண்கள் கண்ணீரை சிந்துகிறது, இதயம் கவலையால் விம்முகிறது. ஆனாலும் எமது இறைவன் பொருந்தாத எந்த வார்த்தையும் நாம் உச்சரிக்க மாட்டோம். வல்லாஹி யா இப்ராஹிம் இன்னா பிக லமஹ்சூனு, இப்ராஹிமே உமது பிரிவால் அல்லாஹ் மீது ஆணையாக நாம் கவலை கொண்டிருக்கிறோம் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்.